மாவடு வத்தக்குழம்பு எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையானது என்னென்னங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து மாங்காய் வந்து நல்லா உப்பில் ஊற போட்டு காய வச்சு எடுத்து வச்சுருந்தேன். மாங்காய் சீசனில் வந்து நம்ம வாங்கி இந்த மாதிரி சேவ் பண்ணி வச்சுக்கிடலாம் காய போட்டு. கூடவே கொஞ்சம் சுண்டைக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதுவுமே நல்லா காய வச்சு இதுவுமே வீட்டில் இது பண்ணது தான். பூண்டு உரித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் உரித்து வச்சுருக்கிறேன். கடுகு உளுந்தம்பருப்பு அது கூட 2 வெந்தயமும் எடுத்து வச்சுருக்கேன். புளி கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மசாலா வந்து இதில் வந்து நான் 4 ஸ்பூன் மல்லிப்பொடி எடுத்துருக்கேன், 2 ஸ்பூன் சாம்பார் பொடி, 2 ஸ்பூன் மிளகா வத்தல் பொடி எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நான் வறுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை கொஞ்சம் நம்ம மிக்சியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுக்கிடலாம். இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். வத்தக்குழம்பு கொஞ்சம் நல்லா எண்ணெய் நிறையா ஊற்றுனீங்கன்னா நல்லாவே இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சது. இப்போ இந்த கடுகு வெந்தயம் இதை போட்டு தாளிச்சுக்கிடலாம். இந்த கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் நான் இப்போ இது கூட சின்ன வெங்காயம் பூண்டு எல்லாம் சேர்த்து இப்போ நான் வதக்கிக்கிட்டு இருக்கேன். இது வதங்கட்டும், ஒரு 5 நிமிஷத்தில் இது நல்லா வதங்கிடும். இதில் நம்ம இப்போ அந்த கரைச்சி வச்ச புளியை நம்ம இதில் சேர்த்துக்கிடலாம். இதில் நம்ம இப்போ இந்த வச்சுருக்க மாவடு அதையும் இதில் நம்ம வந்து சேர்த்துக்கிடலாம். இது எல்லாம் நல்லா கொதித்து வெந்து வரட்டும். நம்ம போட்ட வெங்காயம் பூண்டு மாவடு எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. இது கூட நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது மாவடுல வந்து ஏற்கனவே உப்பு போட்டு தான் நம்ம அதை இது பண்ணி வச்சுருக்கோம். அதனால் உப்பு வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டு போட்டுக்கிடுங்க. சுண்டவத்துலேயும் உப்பு இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கிடலாம்.
இது இப்போ நல்லா கொதிக்கட்டும். நம்ம மாவடு வத்த குழம்பு இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் போட்டுக்க பூண்டு, வெங்காயம், மாவடு எல்லாமே நல்லா வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இப்போ குழம்ப இறக்கிடலாம். இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். ஓகே வியூவர்ஸ், நான் பண்ண இந்த மாவடு வத்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.